பேரினவாதத்தை பத்தி யார் பேசுறது?
சமஸ்கிருதம் தான் ரொம்ப உயர்ந்த மொழின்னு சொல்றது யாரோட வாதம்? சரஸ்வதி நதி ஓடுச்சுன்னு சொன்னது யாரோட வாதம்?
மண்ணுக்கடியில இருக்கு.
நீங்க சொன்னா பேரினவாதம், நாங்க சொன்னா பிராந்திய பேரினவாதமா? எல்லாரும் சமம் நீங்க சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம், ஆமாங்க எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு போறோம். அந்த காம்படிஷன் ஆரம்பிக்கிறதே நீங்க தானே.
அதை ஏற்படுத்துறது மூலமா யாருக்கா ஒருத்தர் லாபம் இருக்கணும்ல.
அவங்க ரெண்டு பேருக்கு லாபம் இருக்கு.
இல்ல, இந்திய தேசபக்தின்னு இருக்குல்ல, அந்த இந்த ஒற்றுமை தமிழ்நாட்டை சேர்ந்தவரா என் உடம்பு கொதிக்குதுங்கிறாங்களே.
தேசபக்தி எதுக்கு சார் இருக்கணும்? இவ்வளோலாம் சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது சார்.
சமீபமா வந்து தமிழ்நாடு பட்ஜெட் வெளியிட்டிருந்தாங்க. அந்த தமிழ்நாடு பட்ஜெட் விளம்பரங்கள் அந்த லோகோ இருக்கு இல்லையா, அது ருபி சிம்பிளுக்கு பதிலாக தமிழ் ரூ அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ நீங்களும் கூட ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, ஒரு எழுத்து மாறுறதுனால என்ன புரட்சி வெடிச்சிட போதா அப்படின்னு. முதலமைச்சர் கூட நேற்று வீடியோவில் சொன்னார், அது ரொம்ப சாதாரண விஷயமா தான், ஒரு அடையாளத்துக்காக செஞ்சிருந்தோம். ஆனால் அதை எதிர்த்தரப்பினர் பாஜகவினரே இது வந்து ஒரு பெரிய விஷயமா பேசு பொருளாக மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லும்போது பிராந்திய பெருமை பேசுகிற ஒரு பிரிவினைவாதமா இது தெரியுது அப்படின்னு சொன்னாரு. அர்ணாப் கோஸ்வாமி கூட வந்து ஊடகங்கள்ல பேசும்போது சொன்னாரு, இது வந்து டிவைடட் ரூல், இது வந்து நார்த் சவுத்துன்னு பிரிக்கிறாங்க அப்படின்னு அது ஒரு பெரிய விஷயமா அவங்க வந்து பேசுறாங்க. அதாவது இந்திய அடையாளங்களை மாற்றுவதற்கு தமிழ்நாடு எப்பவுமே முனைப்போடு இருக்கும் அப்படின்னு அதை பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது எல்லாமே ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட ஒரு ரியாக்ஷனாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அதிசயமாக ஒன்றும் நடந்துடல. எல்லா காலத்துலேயும் ரூ போட்டு தான் நம்ம ரூவாய் எழுதுவோம். இது ஒன்றும் பெரிய கலாச்சார ரீதியான பெரிய மாற்றமெல்லாம் இல்லை, புரட்சியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஏன் அவங்க இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாங்க? இதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ண வேண்டிய, எதிர்வினையாற்ற வேண்டிய காரணம் என்ன? ஒன்றிய அரசு ஏன் இதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணுது? எல்லாரும் அவங்கவுங்க ஊரில் எழுதும்போது, அவங்கவுங்க மொழியில் எழுதும்போது அந்தந்த எழுத்து தானே போடுவாங்க. அப்போ இது ரியாக்ட் பண்ணாமல் கூட அவங்க விட்டுருக்கலாம். பட் அவங்க ரியாக்ட் பண்ணி அதை ஊதி பெருசாக்கி காட்டுறாங்கன்னா அப்போ எதை குறிக்குதுன்றது அடியில் நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நம்ம திமுக கிட்ட ஏதாவது விமர்சனம் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இது பண்ணல இது பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது திமுக எப்போவுமே தன்னை விளம்பரப்படுத்துவதற்காக, நான் யார் தெரியுமா, உங்களை வந்து ஆரிய மதத்துக்கிட்டேருந்து காப்பாற்றுற ஆளு, நான் தான் வந்து ஒன்றியத்துக்கிட்டேருந்து உங்களை காப்பாற்றுறேன், அந்த பாசிச பாஜக கிட்டேருந்து நான் தான் உங்களை காப்பாற்றுறேன், நான் மட்டும் அரணா நிற்கலைன்னா அப்படியே டமால் எல்லாம் கீழே விழுந்துருவோன்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க இல்லையா? நாங்கள் தான் உங்களோட சோல் சேவியர், நாங்கள் இல்லைன்னா அந்த அந்நியர்கள் வந்து விடுவார்கள் இவங்க சொல்கிறதும், அவங்க அதே மாதிரி பார்த்தீங்களா இவங்கெல்லாம் மாற்றுறாங்க, கலாச்சாரத்தில் மாற்றம் கொண்டாடுறாங்க, நாங்கள் ஒன்றிய அரசு வந்து ரூ போட்டால் அவங்க வந்து அந்த வேற ரூ போட்டாங்க அப்படின்னு சொல்கிறதும், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை ஒரு விதமாக ப்ரொஜெக்ட் பண்ணி பப்ளிக்ல ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க. நம்மளாம் ரொம்ப பலகீனமாக இருக்கிறோம், இந்த திமுக மட்டும்
இல்ல, அது அதாவது அதை ஏற்படுத்துறது மூலமா யாருக்கா ஒருத்தர் லாபம் இருக்கணும்ல.
அவங்க ரெண்டு பேருக்கு லாபம் இருக்கு, யாருக்கு நஷ்டம் இருக்கு?
இல்ல, திமுகவுக்கு லாபம் வரணும்னு எப்படி பாஜக நினைக்கும்?
அதுதான் சார் எல்லாரும் சொல்றாங்கல்ல.
அது அது வினோதமா இருக்கு. இப்ப நீங்க கூட போட்டிருந்தீங்க வந்து இது ஒரு நாடகமா இருக்குன்னு. அந்த அந்த லாஜிக் வந்து ரொம்ப வினோதமா இருக்கு.
அது யூஸ்வலாக அப்படிதான் சார் நடக்கும். பாகிஸ்தான் இந்தியா வந்து சண்டை போடுதுன்றது நம்ம ஓரளவுக்கு அதை புரிஞ்சுக்கிறோம். பட் இதே மாதிரி முன்ன வந்து ட்ரம்ப்பும் புட்டினும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அமெரிக்காவும் ரஷ்யாவும் எதிரிகள்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பர்சனல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறாங்க. அதுக்காக மற்றவங்களாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அது மாதிரி நம்ம இவங்களும் அவங்களும் எதிரின்னு கட்டமைக்கப்பட்டது. அதை நினச்சிட்டு நம்மளும் உட்காந்துட்டு இருக்கோம். பட்டு நமக்கு தெரியல, டேபிள் அடியில் அவங்க கை கோத்துட்டு பேசிட்டு இருக்காங்களோ என்னவோன்ற எச்சரிக்கை உணர்வு நமக்கு ஏன் இருக்கக்கூடாது? அவங்க வெளியில காட்டுற பாவலாலாம் நம்ம நம்பி தான் ஆகணும்னு என்ன அவசியம்?
நம்பணுன்ற அவசியம் இல்லை. பட் ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா நம்ம அதை பேசலாம்.
ஸோ இப்போ இதில் எந்த லாபமும் இல்லை, பொதுமக்களுக்கு எதுவும் வரப்போகிறதில்ல. இவங்க எழுத்து மாற்றி போடுறதுனால நமக்கு ஒன்றும் மாறிட போகிறதில்ல. வாழ்க்கை அதே மாதிரி தான் இருக்க போகுது. பட் இது எவ்வளோ பெருசாக பேசி எல்லா சேனலும் பேசி அவங்க சேனலில் பேசி இவங்க சேனலில் பேசி அது இன்னும் பெரிய அதிசயமான விஷயம் நடந்த மாதிரி அவங்க பேசுறது காரணம் இல்லாமல் பேசல. ஒன்று எதையோ திசை திருப்புறதுக்காக நம்மளை மதிமயக்கிறதுக்காக ஒரு கிமிக்காக பண்ணுறாங்க. இல்லை இன்னொன்று, திமுகவுக்கு வாக்கு விகிதம் அதிகமாக இருந்தால் பிஜேபிக்கு அதில் மறைமுகமாக அதை லாபம் இருக்கும் என்னவோ.
இல்லை எப்படி வரும்னு கேட்கிறேன் நான்.
They are doing a stunt. That is the
இல்லை பாஜக எப்படியாவது இங்க வளரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து அதிமுகவோட
sir. ஒரு பெரிய கட்சி வந்து குறிக்கோள்களை நேரடியாக செய்ய மாட்டாங்க சார். செஸ் மூவ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குதிரை செஸ் போர்டில் குதிரைன்னு ஒரு காய் இருக்கு. அந்த காய் ஸ்ட்ரெயிட்டாக போகாது. இப்படி போய் அப்படி போய் லெஃப்ட் வலிச்சு ரைட்டு போகும், ரைட் வலிச்சு லெஃப்ட் போகும், மாற்றி மாற்றி போகும்.
இல்ல அப்படின்னா இப்ப 2000 கோடி வந்து ஒன்றிய அரசு கொடுக்கலனாலும் அது மாநில அரசுல இருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு முதலமைச்சர் பேசுறாருல. அந்த அவசியம் எங்க இருந்து வருது? பார்லிமெண்ட்ல அவ்வளவு அத்தனை எம்பிக்கள் சண்டை போடும் போது கூட நீங்க அன்சிவிலைஸ், நீங்க நாகரிகமற்றவர்கள்னு ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுறாரு. நிர்மலா சீதாராமன் உங்களுக்கு என்ன நாகரிகம் இருக்கு, ஜெயலலிதாவை நீங்க எப்படி நடத்துனீங்க, உங்க பெரியார் வந்து காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரேன்றது வரைக்கும் சொல்றாருல.
நாம தவறு செய்திருந்தா, நாம எங்கேயாவது தவறு செய்திருந்தோம்னா அது தவறு தான். ஆமாம், எங்கள் லேடி லீடரோட புடவை யாரோ இழுத்துட்டாங்க, ஓகே தப்பு, யார் இழுத்தாங்கன்னு தெரியல, யார் தப்பு செய்தாங்களோ நீங்கள் கேட்டுக்கோங்க. அதுக்கு நான் பப்ளிக் நாங்கள் ஏங்க பதில் சொல்லுவோம்? எங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு உமனுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் நடந்திருக்க கூடாதுன்னா நடந்திருக்க கூடாது தானே. அது நிர்மலா சீதாராமன் கேட்டாலும் உண்மை உண்மைதான். பட் எங்கே அவங்க தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பழைய விஷயங்களெல்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னா, பெரியார் காட்டு மிராண்டி பாஷன்னு சொல்லிட்டாரே அப்படின்னா, ஆமாம் சொல்லிட்டு போனாரு. பெரியார் மட்டும் தான் எங்களுக்கு ஒரே தலைவரா? எப்போ பார்த்தாலும் பெரியாரை தான் நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோமா? பெரியார் எதுக்கு நாங்கள் டிஃபெண்ட் பண்ணோம்? அவர் சரியா சொன்னால் அவர் டிஃபெண்ட் பண்ணிக்கிறாரு, அவர் தப்பாக சொன்னால் அது அவரே. நம்ம தமிழில் சொல்லுவாங்கல்ல, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அவர் விட்டு சென்ற எச்சங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அவர் தக்காரா தகவிலாரான்னு.
தமிழ்நாட்டை சேர்ந்தவரா என் உடம்பு கொதிக்குதுங்கிறாங்களே.
இவ்வளோலாம் சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்கக்கூடாது சார். இப்போ பெரியார் 50 வருஷம் கழிச்சு பேசணும், நம்ம எதுக்கு ரியாக்ட் பண்ணுவோம்? பெரியாரோட எழுத்துக்கள், பெரியாரோட வேலை, அவர் செய்த பணிகள், அவர் செய்த கொடைகள், அதுக்காக எழுந்து நின்று பதில் சொல்லும். நாம் எதுக்கு பதில் சொல்லணும்? அவர் அப்படி சொன்னாரா? ஆமா சொன்னாரு. நம்ம காட்டு மிராண்டி மொழி, ஆமா காட்டு மிராண்டி மொழி. காட்டு மிராண்டின்றது எந்த அர்த்தத்துல? நம்ம காட்டு மிராண்டியா இருக்கும் போதுலேருந்தே பேசினதுங்க. 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் காட்டு மிராண்டி தானே.
அப்போ பேசினது அது திருத்தம் அவர் டைப்பிங்காக அதை ரீசெட் பண்ணார். அதோட அச்சு கோக்கிறதுக்காக அதை எழுத்த சீர்திருத்தம் பண்ணும்போது அது காட்டு மிராண்டி மொழியாக இருந்ததுங்க, நான் சரி பண்ணி தந்தேன்னு சொல்கிறாரு. அது எல்லாம் என்ன தப்பு? I change it, I want to change it, I want to reform இட்னு சொல்லும்போது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்ல. அதனால தான் இன்னைக்கு கம்ப்யூட்டரில் நம்மளால தமிழ் எழுத முடியுது. அன்னைக்கு மாதிரி இருந்ததுன்னா நம்மளால கம்ப்யூட்டரில்
ஆனா நீங்க பதிவுல பேரினவாதத்தை பத்தி யார் பேசுறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த
கண்டிப்பாக அதுதான் நாங்கள் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். இப்போ ஹிந்தி தான் எல்லாரும் பேசணும்னு சொல்றது என்ன வாதம்?
ஹிந்தியில மூன்றாவது மொழி தான்,
சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதம் தான் ரொம்ப உயர்ந்த மொழின்னு சொல்றது யாரோட வாதம்? சரஸ்வதி நதி ஓடுச்சுன்னு சொன்னது யாரோட வாதம்?
மண்ணுக்கடியில இருக்கு.
கண்ணுக்கு தெரியாது ஆனா ஓடினே இருக்குன்னு சொல்றீங்களே, அப்ப இதெல்லாம் என்ன? இதான பேரினவாதம். நீங்க சொன்னா பேரினவாதம், நாங்க சொன்னா பிராந்திய பேரினவாதமா? நீங்க அந்த போட்டி ஆரம்பிக்கிறீங்க, இந்த கான்டெஸ்ட் நீங்க கொண்டு வரீங்க, யார் பெரியவங்கன்னு சொல்லும்போது நாங்க ஒன்றும் அவ்வளோ சின்னவங்க இல்லைன்னு நாங்க சொல்றோம். அது பேச்சை ஏன் நீங்க தொடங்குறீங்க? எல்லாரும் சமம் நீங்க சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம், ஆமாங்க எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு போறோம். அந்த காம்படிஷன் ஆரம்பிக்கிறதே நீங்க தானே. அப்போ தலைமை சரியில்லைன்னா மற்ற எல்லாரும் அதே மாதிரி தான் செய்வாங்க. அப்போ அவங்க முதல்ல சரி பண்ணிக்கணும். நாட்டை ஆட்சி செய்வர்கள் சரியா செய்யணும். நீங்க எல்லாரும் சமமானவர்கள். ஹோலி கொண்டாடும் போது ஒரு இஸ்லாமியர் அந்த பக்கம் போனால் அவங்க மேலே நீங்கள் கலர் அடிக்கக்கூடாது. மத நல்லிணக்கம்னா அதுதான். இத்தனை ஆண்டுகள் இங்கே ஹோலி கொண்டாடினோம், இந்த பிரச்சனை வந்ததா அப்படின்னு தலைவர் சொல்லணும். நீங்களாம் பர்தா போட்டுன்னு வேணா மாஸ்க்குக்கே பர்தா போட்டு.
தலைவர் முதலமைச்சர் சொல்றாரு, ஆனாலும் சம்பவங்கள் நடக்குது.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் இனத்தை சேர்ந்தவர்களை இல்லை ஜாதியை சேர்ந்தவர்களை ஒரு ஏதோ ஒரு பிராந்தியத்தை சேர்ந்தவர்களை அவங்க தான் பிரித்தாள்கிறார்கள். எங்கேயாவது ஒரு லாஜிக் இருக்கா? ஒரு பிராந்திய கட்சி போய் தேசிய கட்சியை போய் பிரித்தாள முடியுமா? தேசிய கட்சி தான் பிராந்திய கட்சியை பிராந்தியத்தை பிரித்தாளும்.
இல்ல, இந்திய தேசபக்தின்னு இருக்குல்ல, அந்த இந்த ஒற்றுமை,
தேசபக்தி எதுக்கு சார் இருக்கணும்? எதுக்கு பக்தி இருக்கணும்? தேசத்தின் மேல என்ன பக்தி? இந்த தேசபக்தி, மொழி பக்தி, பிராந்திய பக்தி, பதிபக்தி அதெல்லாம் தப்பு சார். அதெல்லாம் இருக்கக்கூடாது. என் சர்வைவல் யூஸா, கம்யூனல் சர்வைவல் யூஸான்னு தனித்தனியாக தான் யோசிக்கணும்.
நம்ம தேசத்தை நேசிக்கிறோம்ல.
அதெல்லாம் அவசியம் இல்லை சார். நான் நேசிச்சாலும் நேசிக்கலைனாலும் அந்த தேசம் இருக்கும். நான் மொத்த இந்தியாவே நேசிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அதில் பாதி பிரித்து நீங்கள் பாகிஸ்தான் கொடுத்துட்டீங்க, அப்போ என் நேசம் குறைஞ்சிருச்சா? கொஞ்சம் பிட்டு பிரித்து பங்களாதேஷ் கொடுத்துட்டீங்க, என் நேசம் குறைஞ்சிருச்சா? ஒரு இடத்து மேலெல்லாம் அவ்வளோ சென்டிமெண்ட் வைக்க முடியாது சார். எதற்காக அந்த கோட்பாடு இருக்குது? நீங்கள் யுவல் நோவா ஹராரே படிச்சீங்கன்னா அவர் சொல்லுவார், சில விஷயங்கள் சில கதைகளை நம்ம ஒத்து போகிறோம், ஆனால் அந்த கதையை வச்சே நம்ம ஏமாற்றுவாங்க. அந்த மாதிரி பவர் அது கொடுக்கக்கூடாது. அது வெறும் ஒரு கதையை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஹைப்பர் நேஷ்னலிசம் இருக்குல்ல, தேசம் இவ்வளோ முக்கியம் தெரியுமா, தேசம் இவ்வளோ முக்கியம் தெரியுமான்னு சொன்னாங்கன்னா உங்களை ஏதோ டபாய்க்கிறாங்கன்னு அர்த்தம். எங்கேயோ உங்களை ஏமாளி ஆக்குறாங்க. எந்த நாடெல்லாம் ஹைப்பர் நேஷ்னலிசம் பேசுதோ அந்த நாடெல்லாம் வந்து பிரிவினைவாதம் பண்ணுது, மனித விரோதமான செயல்களை பண்ணுது. இந்தியாவை பற்றி அக்கு வேற ஆணி வேறையா நெக்ஸஸ்ல இந்தியான்னு பேர் மட்டும்தான் குறிப்பிடல அவர். தியானம் பண்ண இங்கே தானே வரணும், அதனால பேர் சொல்லலை. ஆனால் மொத்தம் நம்மளை பற்றி தான் எழுதி வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லி எல்லாரும் ஏமாற்றுவாங்க, நீங்கள் எச்சரிக்கையா இருங்க. எல்லா மனிதரும் ஒன்றுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோமே தவிர அவங்க வசதி இவங்க மட்டம், இவங்க வெளியூர்லேருந்து வந்தவங்க, அவங்க இந்து, அதெல்லாம் கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு ஊர்லேருந்து ஏதோ ஒரு காலத்தில் வந்தோம். இப்போ நல்லபடியாக இருக்கிறோமா? That only matters.